நான் தேவனுடைய பிள்ளையானதால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எனக்கு சகலவற்றின் மேலும் அதிகாரம் உண்டு, வல்லமை உண்டு, ஆளுகை உண்டு. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆகவே நான் ஜீவனுக்கேதுவான அதிகாரமுள்ள வார்த்தைகளை பேசுவேன். பரிசுத்தத்திற்கேதுவான வல்லமையான வார்த்தைகளை பேசுவேன். கர்த்தர் என்னை ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ராஜாவின் வார்த்தை எங்கேயோ அங்கே அதிகாரம் உண்டு. நூற்றுக்கு அதிபதியின் அதிகாரத்துக்கு நூறு பேர் கீழ்ப்படிவார்கள். ஆனால் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடையவர் எனக்கு இயற்கையின் மேலும் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நான் சொல்லுவதெல்லாம் வாய்க்கும். யோசுவா சூரியன் மேலும் சந்திரன் மேலும் அதிகாரம் எடுத்து, சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று கட்டளையிட்டார். எனக்கும் அந்த அதிகாரம் உண்டு. எலியா மழையின் மேலும் பனியின் மேலும் அதிகாரம் எடுத்து மழை பெய்யாதபடி கட்டளையிட்டார். எனக்கும் அவ்விதமான அதிகாரம் உண்டு. கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படியே நான் பிசாசுகளை துரத்துவேன், நவமான பாஷைகளை பேசுவேன், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்குவேன். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் கிறிஸ்து எனக்கும் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆகவே வியாதியுள்ளவர்களை சொஸ்தமாக்குவேன், குஷ்ட ரோகிகளை சுத்தம் பண்ணுவேன், மரித்தோரை எழுப்புவேன், பிசாசுகளை துரத்துவேன். நான் அதிகாரத்தோடே அசுத்த ஆவிகளுக்கு கட்டளையிடும் போது அவைகள் எனக்கு கீழ்ப்படியும். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஒன்றும் என்னை சேதப்படுத்த மாட்டாது. விழுந்து போன விசுவாசிகளின் வாழ்க்கையை ஊன்றி கட்ட எனக்கு அதிகாரம் உண்டு. ஆகவே விழுந்து போன குடும்பங்களை இயேசுவின் நாமத்தில் கட்டி எழுப்புவேன். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாக என் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்ந்திருக்கிறார். நான் ஜெயங்கொண்டவனாய் விளங்கி அதன் மூலம் கர்த்தரிடத்திலிருந்து ஜாதிகளின் மேல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளுவேன். என்மேல் சாத்தானுக்கோ உலகத்தின் அதிபதிக்கோ இரண்டாம் மரணத்திற்கோ அதிகாரம் இல்லை. நான் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியனாயிருந்து அவரோட கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவேன். வானத்தின் கீழ் எங்குமுள்ள ராஜ்யங்களின் ராஜரீகமும் ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே நான் அதை பெற்றுக்கொள்ளுவேன். உன்னதமானவருடைய பிள்ளையாகிய நான் ராஜ்யத்தை பெற்று என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவேன். நான் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனாய் இருக்கிறபடியால் கர்த்தர் அநேகத்தின் மேல் என்னை அதிகாரியாக்குவார். நான் அநேகம் ஜாதிகளை ஆளுவேன், என்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. நான் கர்த்தருடைய சத்துவமும் முதற் பலனுமானவன். நான் மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன். வல்லமையும் மகிமையும் என் தேவனுடைய ஸ்தலத்தில் இருக்கிறது. அவருடைய கரத்திலிருந்து வல்லமையை பெற்று அவருக்குள் மகிழ்ச்சி அடைவேன். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள் என்று தாவீது சொன்னது போல நான் எப்பொழுதும் கர்த்தருடைய வல்லமையை நாடுவேன். கர்த்தரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிற எனக்கு அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். வல்லமை தேவனுடையது, அவருடைய சத்தம் வல்லமையுள்ளது. தேவனுடைய பிள்ளையாகிய என்னை அவர் தம்முடைய வல்லமையினால் இடைக்கட்டுவார். கர்த்தருடைய நாமமே வல்லமையில் பெரியது. அவர் தம்முடைய நாமத்தை எனக்கு தரிப்பித்திருக்கிறார். என் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நான் அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறதை எனக்கு அறிவித்தருளுவார். பரலோக தேவன் எனக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையையும் அருளிச் செய்திருக்கிறார். கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். வல்லமையுள்ளவர் மகிமையானவைகளை செய்தார். அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது. நான் கர்த்தருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படுவேன். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவேன். கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிந்த நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியுள்ளவனாய் விளங்குவேன். நான் கிறிஸ்துவினுடைய வல்லமையின்படி எல்லா வல்லமையாலும் பலப்படுத்தப்படுவேன். எனக்குள்ளே வல்லமையாய் கிரியை நடப்பிக்கிற கிறிஸ்துவினுடைய பலத்தின்படி போராடி பிரயாசப்படுகிறேன். கர்த்தராகிய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். ஆகவே இருதயம் நொறுங்குண்டவர்களை காயங்கட்டி சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை அளித்து கட்டுண்டவர்களை கட்டவிழ்ப்பேன். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்துவேன். அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பேன். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கும்படி தேவன் என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சம் என்று நான் அழைக்கப்படுவேன். நான் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவேன்.
நானோ கர்த்தரின் ஆசாரியன் என்று சொல்லப்படுவேன். என்னை தேவனுடைய பணிவிடைக்காரன் என்பார்கள். நான் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையைக் கொண்டு மேன்மை பாராட்டுவேன். கர்த்தர் ஆவியின் வரங்களை எனக்காக வைத்திருக்கிறார். ஆகவே ஆவியின் வரங்களை அறிந்து அவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுவேன். ஆவியின் அனுக்கிரகம் என்னுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. நான் கிறிஸ்துவினுடைய சரீரமாயும் தனித்தனியே அவயவமாயும் இருக்கிறேன். அவருடைய சரீரத்தில் பிரிவினை இல்லை. அன்பை நாடுகிறேன், ஞான வரங்களை விரும்புகிறேன், விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புகிறேன். அந்நிய பாஷையின் மூலம் ஆவியினாலே ரகசியங்களை பேசுகிறேன். நான் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறேன். அந்நிய பாஷையில் பேச பேச எனக்கு பக்தி விருத்தி உண்டாகும், சபைக்கும் பக்தி விருத்தி உண்டாகும். மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகிறது. தீர்க்க தரிசனம் உரைப்பேன். அந்நிய பாஷையின் வரமுண்டு, பாஷைகளுக்கு வியாக்கியானம் பண்ணும் வரமுண்டு, தீர்க்க தரிசன வரமுண்டு. இந்த வரங்களையெல்லாம் கர்த்தர் எனக்காகவே வைத்திருக்கிறார். ஆவிகளை பகுத்துணர்கிற வரமுண்டு, அறிவை உணர்த்தும் வசனமுண்டு, ஞானத்தை போதிக்கும் வசனமும் உண்டு. இந்த வரங்கள் எல்லாம் எனக்காகவே. தேவ ஆவியினாலே விசுவாச வரம், குணமாக்கும் வரங்கள், அற்புதங்களை செய்யும் சக்தி எனக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது ஆவியின் வரங்கள் மட்டுமல்ல, ஒன்பது ஆவியின் கனிகளையும் கர்த்தர் எனக்காகவே வைத்திருக்கிறார். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் ஆகிய இவைகளை பெற்று நான் கர்த்தருக்கு கனி கொடுப்பேன்.